எப்படி ஒரு சர்ச்சை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது? இவர் வந்து இப்போ ஜூன் ஒன்னாம் தேதி சர்ச்சை ஸ்டார்ட் பண்ண போறாரு. அதுல கூட சில விசுவாசிகள் போகத்தான் போகிறார்கள். நீங்க பாருங்க, அவங்களுக்கும் புத்தி கிடையாது. முதல்ல நீ அந்த பெண்ணை விட்டுட்டு வா, அப்புறம் வந்து சர்ச்சை ஸ்டார்ட் பண்ணு. உன் மனைவியோட நீ சேர்றியோ இல்லையோ, உன் மனைவி உன்னோட சேரலன்னா நாம என்ன பண்ண முடியும்? நம்ம போய் ஒட்ட வைக்க பாக்குறோம். நீ நல்லவன் தான், உன் மனைவி எனக்கு அப்படிப்பட்ட புருஷனை வேணான்னு இருக்கிறாங்க, ஓகே, சோக் பிரகம், உன் மேல தப்பு இல்லைல்ல, நீ விட்டுட்டு வந்தாய் அல்லவா அந்த பாவத்தை. ஆனா எப்படி சர்ச்சை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது? மனைவிக்கு துரோகம் செய்துவிட்டு கள்ளக்காதலியோடு வாழ்க்கை நடத்தி கொண்டு இருப்பவர் சபையை தொடங்கக்கூடாது. If you have any complaint on me on this statement, please come and talk to me. இந்த வார்த்தையை நான் சொல்வதனால யாருக்காவது கண்முன் இவன் வேதத்துக்கு புறமானது சொல்றான்னு பின்னால பின்னால சொன்னீங்கன்னா நல்லா இருக்காது. மூப்பருக்கு மீட்டிங்க்கு சொல்லுங்க, என்னை சென்டர்ல உட்கார வச்சுட்டு ரவுண்டா ரவுண்டு கட்டி என்னை அடிங்க, நான் ஆன்சர் பண்றேன். கள்ளக்காதலியோடு இன்னும் மனைவிக்கு டைவர்ஸ் ஆகல, கள்ளக்காதலை வச்சுட்டு நீ சர்ச்சை ஆரம்பிக்கிறே. நீ எந்த வேதத்துல இந்த வசனம் அனுமதிக்குது சொல்லு பார்க்கலாம். ரெண்டாவது, சாட்சி இல்லாத வாழ்க்கை. ஒரு சபையில இருக்கும்போது அவர் மீது குற்றம் இருந்தால் அந்த குற்றத்துக்கு பதில சொல்லாம, அதை சரிப்படுத்தாம, அந்த பாவத்திலிருந்து விடுபடாம நீ வேற போய் சபையை ஆரம்பிச்சேன்னு சொன்னா கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். சாட்சி வேணும். ஒரு ஊழியருக்கு என்ன வேணும்? சாட்சி வேணும், நல்ல சாட்சி வேணும். மூன்றாவது, பண ஆசை. பணம் ரொம்ப கம்மியா இருக்கு, சர்ச்சை ஆரம்பிச்சிடலாமோ? அந்த ஆடியோல அவர் என்ன சொல்றா தெரியுமா? என்னுடைய வருமானத்தை எல்லாம் அந்த அசோசியேட் பார்ட்னர் கெடுத்துட்டாரு. அடப்பாவி, சர்ச்சை நடத்துறது நீ வருமானம் நினைச்சியா? என் வருமானத்தை எல்லாம் கெடுத்துட்டாராம். ரெண்டாயிரத்தி முந்நூறு விசுவாசிகள் இருக்காங்க அந்த சபையில. அந்த விசுவாசிகளுக்கு வேணும். ஏன் வேணும்? அஞ்சு வருஷத்துக்கு முன்னால நீ சர்ச்சை ஆரம்பிச்சா நீ சுவிசேஷம் சொல்லி அந்த விசுவாசியை சேர்த்த இல்ல, வேற வேற சபையில இருப்பாங்க தெரியுமா? கோயம்புத்தூர்ல ஜான் ஜெபராஜ் சர்ச்சை ஆரம்பிச்சிருக்காரு. இந்த சபையில இருபது வருஷமா இருந்தவங்க ஜான் ஜெபராஜுக்காக போனீங்களே, இன்றைக்கு எந்த முகத்தை வைத்துக் கொண்டு நீங்க கோயம்புத்தூர்ல சுத்துறீங்க விசுவாசிகளே? நல்ல பாஸ்டர்களை விட்டுட்டு, நல்ல சபைகளை விட்டுட்டு, இவர் செலிபிரிட்டி என்று சொல்லி, இவர் பெரிய ஆள் என்று சொல்லி இந்த சபைக்கு வந்தீங்களே, இன்றைக்கு எந்த முகத்தை வைத்துக் கொண்டு நீங்க இருக்கிறீங்க? சோ பண ஆசைக்காகலாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது? பிசினஸ் ஆரம்பிக்கலாம், தேவி வைன்ஸ் ஆரம்பிக்கலாம், அந்த சிக்கன் கடை ஆரம்பிக்கலாம், சபையெல்லாம் ஆரம்பிக்க கூடாது.